Chennai Avadi யில் உள்ள sbi ATM-இல் போலி அட்டையை சொருகி நூதன முறையில் வடமாநில சிறுவன் 1 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருடிய வடமாநில சிறுவனை பொதுமக்கள் கையும் களவுமாக பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் திருடனை சோதனை செய்ததில் போலி சாவி, 10க்கும் மேற்பட்ட போலி ATM அட்டைகளை பறிமுதல் செய்துள்ளனர்.
ஆ தொற.
டேய், ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றா டேய், ஓபன் பண்றா.
ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றா. இத வாயை வச்சிரும் உன்னை. ஆ.
டேய்.
இதோ பாத்தியா? ஓபன் பண்றா, ஓபன் பண்றா டேய், ஓபன் பண்றா. ஏய், தள்ளுங்க தள்ளுங்க. ஓபன் பண்ணு. ஆ தொற.
டேய், ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றா டேய், ஓபன் பண்றா.
ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றா. இத வாயை வச்சிரும் உன்னை. ஆ.
டேய்.
இதோ பாத்தியா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.